இன்றைக்கு மிகப்பெரிய விவாதமாக மாறிட்டுருக்கு. என்ன, ஏற்கனவே ஒரு சமமற்ற நாடாளுமன்றமாக நம்முடைய நாடாளுமன்றம் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்திலிருந்து ஏராளமான உறுப்பினர்கள் எண்ணிக்கையில் மத்திய பிரதேசம், பீகார், ஹிந்தி பெல்ட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியிலிருந்து மட்டுமே நூற்றுக்கணக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். tamil nadu, பாண்டிச்சேரி சேர்த்து 40 பேர் தான். இந்த 40 பேர் முன்வைக்கக்கூடிய ஒரு தேவையான ஒரு சட்டத்தை வடமாநிலத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டால்தான் இந்தியாவிலே நாடாளுமன்றத்திலே ஒரு சட்டம் நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லை என்றால் இல்லை. மக்களவையில் நிறைவேற வேண்டும், மாநிலங்களவையில் நிறைவேற வேண்டும். இந்த இருக்கிற நிறுவன முறையே முதலில் அடிப்படையிலேயே தவறானது. மாநிலங்களுக்கு இடையே சமமான ரெப்ரசன்டேஷன், தமிழ்நாட்டில் 40னா ஊபிக்கு 40, பீகாருக்கு 40. மொழிவழி தேசங்கள், இங்கே இருக்கிற மொழிவழி தேசங்களுக்கு ஈக்குவல் ஸ்டேட்டஸ், ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன், சமமான பிரதிநிதித்துவம் என்பது நாடாளுமன்றத்தில் இருக்க வேண்டும் என்பது தான் நாம் கோரக்கூடிய அடிப்படையான நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைப்பாடு பெரிய மாநிலங்களிலிருந்து அதிக எண்ணிக்கை, சிறிய மாநிலங்களிலிருந்து மிக குறைந்த எண்ணிக்கை என்ற நிலையில் இருக்குது. அதையும் குறைப்பதற்கு, வெட்டி குறைப்பதற்கு இந்திய அரசாங்கம் மக்கள் தொகை அடிப்படையிலே மறுசீரமைப்பு என்பதை, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மறுசீரமைப்பை கொண்டு வரப்போகிறோம் என்கிறார்கள். இவர்கள் மக்கள் தொகை பெருகி கொண்டிருக்கிறது, இதை சமாளிக்க முடியாது என்பதற்காக குடும்ப கட்டுப்பாடு என ஒன்று கொண்டு வந்தாங்க. நாம் இருவர் நமக்கு இருவர் என்பது அவர்களுடைய முதல் குரலாக இருந்தது. பிறகு நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்பது அவர்களுடைய குரலாக மாறியது. நாமே குழந்தை, நமக்கேன் குழந்தை என கடைசியாக இவர்களுடைய குடும்ப கட்டுப்பாடு வசனம் உலகம் நாடெங்கும் பரப்ப ஆரம்பித்தார்கள். இதை நம்பி tamil nadu, கேரளா, தென் மாநிலங்கள் அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை மிக கராராக, அக்கறையாக கடைபிடிக்க தொடங்கினார்கள். 12 குழந்தைகள், 16 குழந்தைகள் வரை பெற்று தீர்த்திருந்த குடும்பங்களிலே இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு குழந்தை என்பதுதான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறது. அந்த குழந்தைக்கு அக்காலோ, அது ஆண் குழந்தையாக இருந்தால் அக்காலோ, பெண் குழந்தையாக இருந்தால் அண்ணனோ, யாரும் கிடையாது. ஒற்றை குழந்தை என்பதாக இன்றைக்கு குடும்பங்கள் சுருங்கி இருக்கிறது. இந்திய பொருளாதாரத்தை நாங்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறோம், மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம் என சாதனையாகலாம் அறிவித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வட மாநிலங்களில் பார்த்தா நம்ம ஏற்கனவே முதலமைச்சர் அந்த லாலு பிரசாத்துக்கே 12 குழந்தைங்க. நீங்கள் வட மாநிலங்களில் அந்த குடும்ப கட்டுப்பாடை அவர்கள் அதிகமாக முறையாக கடைபிடிக்கவில்லை. அதனால் அங்கே இருக்கிற எண்ணிக்கை என்பது கூடுதலாக இருக்கிறது, இங்கே இருக்கிற எண்ணிக்கை என்பது குறைவாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அரசாங்கத்தினுடைய குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை அமலாக்கியது, கடைபிடித்தது ஒரு குறையா?
அதை தவறாக பயன்படுத்துவது என்பது இந்திய ஒன்றிய அரசாங்கம். தொகுதிகளை மறுசீரமைப்பு நாங்கள் செய்கிறோம், நம்மளும் கேட்குறோம், தொகுதிகளை மறுசீரமைப்பு பண்ணு. 40 தான் தமிழ் பேசக்கூடிய மாநிலத்திற்கு ஒதுக்குவாயானால் இந்தி பேசுகிற ஊபிக்கு 40 நிறுத்து, பீகாருக்கு 40 நிறுத்து என்ன கேட்குறோம். அது பெரிய மாநிலமாக இருக்கிறனாலெல்லாம் நீ அதிக எண்ணிக்கை கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஈக்குவல் ஸ்டேட்டஸ் மட்டும் கிடையாது. இந்த மாநிலத்தினுடைய கல்வியை, இந்த மாநிலத்தினுடைய விவசாயத்தை, இந்த மாநிலத்தினுடைய திட்டங்களை தீர்மானிக்கிற அதிகாரமும் உரிமையும் அந்த மாநிலத்திற்குத்தான் இருக்கணும். இந்தியா முழுமைக்குமான ஏதாவது ஒரு செய்தியை கொண்டு வர்றியா, அது நாடாளுமன்றத்தில் நீங்கள் தீர்த்துக்கலாம். பீகாரை பற்றிய ஒரு தீர்மானமா, கேரளாவை பற்றிய ஒரு தீர்மானமா, அது கேரளாவிலே தான் தீர்மானிக்கப்படணும். அது இந்திய நாடாளுமன்றம் ஒத்துக்கணும். அப்படின்னா தமிழ்நாட்டை பற்றி வட மாநிலங்களில் இருக்கிறவனுக்கு என்ன தெரியும்? அவன் எப்படி புரிஞ்சு ஒத்துக்கிட்டு கை உயர்த்துவான் அப்படின்னா, கட்சி தலைவர்கள் கை உயர்த்த சொன்னால் கை உயர்த்துவான், இல்லாட்டி சும்மா இருப்பான், எதிர்த்து நிற்பான். இப்போ இந்தியா முழுவதும் நாங்கள் ஹிந்தி பேசுவோம், tamil nadu ஏற்றுக்கிட்டோம்னு தீர்மானத்தை அங்கே நிறைவேற்றுவான்னா அந்த தீர்மானம் ரொம்ப எளிமையாக நிறைவேறும் இந்திய நாடாளுமன்றத்தில். ஏன்னா பெரும்பான்மையாக இந்தியை தாய்மொழியாக ஏற்றுக்கொண்டவர்களாக மாறிட்டான், தான் மொழியை இழந்துட்டான் ரொம்ப பேர். அதிகாரத்தின் அடிப்படையில் ஒரு மொழியை திணிப்பது எவ்வளவு மோசமானதோ அதே போல் அந்த அடிப்படையில் தொகுதிகளை ஒதுக்காமல் தொகுதிகளை பறிமுதல் செய்வது, தொகுதிகளை வெட்டி குறைப்பது என்பது நிலைமைக்கு போகுது. நாம் 3-4 நாளாக விவாதம் நடந்துகிட்ருக்கு, அதை விவாதிக்கணும்னு கேட்குறாங்க, வேற ஒன்றும் கேட்கல. தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த தொகுதி மறுவரைவு சம்பந்தமாக நாங்கள் பேசணுன்றாங்க. நாடாளுமன்றம் பேச அனுமதிக்க தயாராக இல்லை. இன்றைக்கு கூட நாடாளுமன்றத்திலிருந்து அவங்க வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திற்கு வெளியே வந்து அவர்கள் முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள். கேட்பது, நீ எந்த அடிப்படையில் கொண்டு வரப்போகிற தொகுதி மறுவரைவை எப்படி கொண்டு வரப்போகிற, நீ அந்த மறுவரையறை நீ கொண்டு வர்றது என்பதில் என்னைக்கு அடிப்படைன்னு சொன்னால், குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை நேர்மையாக அமலாக்கிய கடைபிடித்த tamil nadu தொகுதிகளை இழக்க வேண்டிய நிலைமை வரும். உடனே இவன் என்னமோ மினிஸ்டர் மாதிரி அண்ணாமலை அது அப்படிலாம் வராது அப்படின்றான். மேலேருந்து வரக்கூடிய மினிஸ்டர் சொல்கிறான், இல்லை அப்படிலாம் வராது, அப்படிலாம் வராதுன்னு சொல்லி தான் நீட்டை கொண்டு வந்தாங்க, அப்படிலாம் வராதுன்னு சொல்லி தான் தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வரான், அப்படிலாம் வராதுன்னு சொல்லி தான் வக்பு வாரிய சட்டத்தை கொண்டு வரான். ஆக ஒன்றொன்னா அப்படிலாம் வராது வராது வராதுன்னு சொல்லிட்டு ஒன்றொன்னா கொண்டு வர்றான். ஒரு பாசிச பயங்கர ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அவர்களை பொறுத்தளவு இந்த 40 கூட சகித்து கொள்வதற்கு தயாராக இல்லை. ஏன்னா 40ல் ஒருத்தன் கூட பிஜேபிக்காரன் கிடையாது.
தமிழ் பேசுகிற இந்த tamil nadu பாண்டிச்சேரியிலிருந்து 39, பாண்டிச்சேரி 1, 40. இந்த 40இல் ஒருவன் கூட பாரதிய ஜனதா கட்சிக்காரன் கிடையாது. அதை அவனால் சகிச்சுக்க முடியலை. இந்த 40ஐயும் வெட்டி குறைச்சி சொல்கிறத கேட்குறவங்கள ஆக்கணும்னு சொன்னால் அவன் கட்டாயப்படுத்தி தள்ளுறான். தமிழ்நாட்டை நீ ஏன் எங்களோடு இருக்க, வெளியே போ அப்படின்னு தள்ளுறான்னா வேறு வழி இல்லை என்கிற நிலைமை உருவாகுமானால் 38இல் பாடத்திட்டத்தில் இந்தியை திணித்ததற்காக tamil nadu தமிழருக்கு என்கிற முழக்கம் ஓங்கி ஒலித்தது. இன்றைக்கு இது போன்ற நெருக்கடிகள், இது போன்ற கொடுமையான சம்பவங்கள் நடக்குமே ஆனால் இன்றைக்கி மொத்த வியாபாரமும் சில்லறை வியாபாரமும் வடமாநிலத்து சேட்டுகள் கையிலும் குஜராத்திகள் கையிலும் இருக்கிறது. ஒரே ஒரு பாடத்திட்டத்தில் இந்து மொழி திணிப்பிற்கே tamil nadu தமிழருக்கு என்கிற முழக்கம் 1938 மறைமலை அடிகளாரும் சோமசுந்தர பாரதியாரும் தந்தை பெரியாரும் எழுப்பினார்கள். இன்றைக்கு வியாபாரங்கள், மொத்த வியாபாரம், உங்களுக்கு பயிர் வியாபாரம் அனைத்தும் இன்றைக்கு வடநாட்டு சேட்டுகள் மார்வாடிகள் கையிலே இருக்கிறது. tamil nadu தமிழருக்கு என்கிற முழக்கம் ஒழிக்க வேண்டிய நேரமாக இது இருக்கிறது. 40ஐ விட்டு கொடுக்க முடியாது. மறுவரையறை என்கிற பெயரில் இவர்கள் தொகுதிகளை குறைப்பார்களே ஆனால் tamil nadu தன்னுடைய போர்க்குரலை எழுப்ப வேண்டிய நிலைமை வரும். இப்படி ஒவ்வொரு அம்சத்திலும் tamil nadu வெட்டி குறுக்கப்பட்டதாக, அதிகாரம் குறுக்கப்பட்டதாக, உரிமை குறுக்கப்பட்ட, வரி வசூல் உரிமை கூட கிடையாது. இங்கே ஜிஎஸ்டின்னு அவன் வசூலிச்சுட்டு போயிடுறான். நான் கொடுத்தா கொடுப்பேன், இல்லாட்டி இல்லை. உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமாக கொடுப்பேன்னா, நீ உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக வரி வாங்கியிருந்தேன்னா நீ அங்கே அதிகமாக கொடுக்கலாம். அங்கே குறைவாக வரி வாங்கிட்டு அங்கே அதிகமாக கொடுக்குற, இங்கே அதிகமாக வரி வாங்கிட்டு இங்கே குறைவாக கொடுக்குற. இப்படி ஒவ்வொரு உரிமையையும் tamil nadu இழந்து கொண்டிருக்கிறது. தொகுதி எண்ணிக்கையையும் இழப்பதற்கு தயாராக இல்லை. நாம் போராடியாக வேண்டும். இந்தியாவோடு ஒன்றாக இருக்க வேண்டுமானால் இந்த உரிமைகளை இழக்க முடியாது. இந்த உரிமைகள் இழக்கத்தான் வேண்டுமென்றால் இந்தியாவோடு ஒன்றாக இருக்க வேண்டுமா என்கிற கேள்விக்குறி என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது என்பதை பதிவு செய்ய வேண்டிய அவசியம், நெருக்கடி நம் முன்னே இருக்கிறது.